Good evening, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். இப்போ ஒரு அருமையான ஈவினிங், இந்த மாலை நேரத்தில் ஒரு அருமையாக ஸ்நாக்ஸ் செய்யலாங்களா? எல்லாரும் மொட்டை மாடிக்கு போயிட்டீங்களா? செம சூப்பராக வந்து பிள்ளைங்களோட சந்தோஷமாக விளையாடுற இருக்கிறீங்களா? பிள்ளைங்க விளையாடும் போது அதை பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்படி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாங்களா? என்ன தெரியுங்களா, நான் வந்து இட்லி மாவில் ஒரு வடை செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வந்து நம்ம நம்ம வடையில் நிறைய உளுந்து வடையை கேள்விப்பட்டிருக்கோம், ரவையில் கேள்விப்பட்டிருக்கோம், எவ்வளவோ வந்து நம்ம வடையில் செஞ்சுருக்கோம். ஆனால் நம்ம வெறும் இட்லி மாவு வச்சு வடையில் செஞ்சிடல இல்லைங்களா? இப்போ நம்ம செய்யலாமா? அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருள் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு போய் வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான மாவு எடுத்துக்கோங்க. புளிச்சு போன மாவெல்லாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரெஷ்ஷான மாவு நான் இப்போ தான் அரைச்சி வச்சுருக்கேன். மாவு நல்லா கட்டியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து உப்பு போடலை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து தோசை மாவு எடுத்து வச்சுருந்தாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? அதில் நீங்கள் உப்பு போட்டு வச்சுருந்தாலும் பரவாயில்ல. நான் இப்போ தான் உப்பு போட்டேன். சிலவங்க வந்து சோடா மாவு ஆட் பண்ணுவாங்க. ஆனால் சோடா மாவு வந்து உடம்புக்கு கெடுதல் சொல்லுவாங்க. அதனால் நான் அதில் சோடா மாவெல்லாம் ஆட் பண்ணல. இப்போ ஃப்ரெஷ்ஷான மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் எதுவுமே நான் கலக்கலை. இப்போ வந்து இதில் என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்னென்ன பொருள் இப்போ சேர்க்கணுன்ட்டு மாவு மட்டும் எடுத்து வச்சுங்க, உப்பு போட்டு கலந்து வச்சுக்கோங்க. இந்த மாவில் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு சோம்பு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு மிளகு போட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சேர்க்க வேண்டிய பொருளை நான் சொல்லிடுறேன். இதை பாருங்கள், கொஞ்சோண்டு ரெண்டு ஆனியன் எடுத்திருக்கேன். ரெண்டு ஆனியனை வந்து நான் வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலையை நான் வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி அரிஞ்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா அரிஞ்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கேபேஜ் வந்து கோஸ் கொஞ்சம் அரிஞ்சு வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நம்ம வடையில் போடலாம், சூப்பராக இருக்கும், சூப்பர் டேஸ்ட். இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நம்ம போய் இப்போ வந்து அந்த மாவில் போட்டு கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை ஆனியன் நான் போடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டுடுறேன். இப்படி வந்து நம்ம வந்து அப்புறமா ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் அது எப்படி ஆட் பண்ணணுன்ட்டு. இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கோஸ் கொஞ்சம் ஆட் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கேபேஜ் ஆட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, அப்படியே எல்லாத்தையும் போட்டு கலந்துக்கோங்க. இது அப்படியே வந்து நம்ம வானலை நம்ம இது தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாத கொஞ்சம் நம்ம சூடு காட்டி நம்ம வந்து கட்டியாக போய் வைக்க போகிறோம். நீங்கள் வந்து மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா அது கட்டி ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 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 அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து தண்ணி இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவுனா கொஞ்சம் கட்டி ஆகும். இப்போ இது வந்து நம்ம இட்லி ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவு இருக்கும். நீங்கள் வந்து தோசை பதத்துக்கு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் வந்து ஸ்லிம்மிலே வச்சு நீங்கள் கட்டியாக்க வைக்கலாம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உப்பு கிப்பு எல்லாம் ரெடியாக இருக்குது, எல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது. அப்படியே நம்ம வானலில் வந்து வச்சு நம்ம கட்டி ஆக்கிக்கலாம். அது எப்படி நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வானலை வச்சிருக்கிறேன் நான். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வானலை நல்லா கழுவிக்கிங்க. மாவை வந்து அப்படியே இதில் ஊற்றிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு ஊற்றுனா க கட்டி ஆகிடும். உள்ளே வந்து நம்ம கிண்டுற போது கட்டி ஆகிடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து இதை வானலில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் அடுப்பில் எடுத்து வச்சோன்னா அது சிம்லேயே வச்சு மெது மெதுவாக நம்ம வந்து கலக்கிறதுக்கும் அது கட்டியாகி ஒரு பதத்துக்கு வரதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து கீழே வச்சு நம்ம அனலை ஏற்றாத பண்ணி நம்ம ஊற்றுறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேஸ் கேஸை ஏற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம மாவு எடுத்து மேலே வச்சிருக்கிறோம். இது கொஞ்ச நேரம் வந்து கடாய் கொஞ்சம் சூ வானல் சூடாகிட்ட பிறகு அதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக சிம் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து அடியில் பிடிக்க வரும். அதனால தான் நான் சொல்கிறேன். நான் நல்லா உருண்டையாக பால் வர பால் மாதிரி ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து நல்லா நம்ம சூடாக காட்டணும், சூடாகணும். பாருங்க, மாவு நல்லா கட்டி ஆயிடுச்சு. நம்ம மாவு கலரும் போது இப்படிதான் இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, பால் மாதிரி வருது வருது பாருங்க. அப்படியே இதை பாருங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அப்படியே வந்து அப்படியே நம்ம வடை தட்டி போட வேண்டியது. ஆனால் நல்லா கொஞ்சம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நம்ம இப்போ சவு விட்டு இறக்கிடலாம். வந்து மாவை வந்து இன்னொரு பவுலில் நம்ம மாற்றிட்டோம். இதில் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி சொன்னேன் இல்லைங்களா, அந்த கொத்தமல்லி இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம முதலே வந்து மாவில் ஆட் பண்ணினா மாவில் இப்போ தெரியாத க கண்ணுக்கு தெரியாத போயிடும். அதனால தான் இப்போ ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எல்லாமே நம்ம வந்து பிடிக்கும் போது நம்ம மாவு இது பண்ணும்போது நல்லா கண்ணுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம எல்லாம் வந்து ஒரு வாட்டி பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், வடை மாவு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா அடி வரைக்கும் நல்லா எடுத்து பிசைஞ்சிக்கலாம். போட்டு நம்மளும் நல்லா கலக்கி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், கையில் வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெயை தடவிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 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 அளவுக்கு நம்ம வந்து சைஸாக நம்ம எடுத்துக்கோங்க. வடை மாவு இது பண்ணுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதே மாதிரி ரவுண்டாக இது பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், இதில் வச்சுக்கோங்க. அப்படியே வந்து இப்படி இப்படி பண்ணிவிடுங்க. ஒரு அழுத்த அழுத்துங்க. ஒரு அழுத்த அழுத்துனா அப்படியே கொஞ்சம் ரவுண்ட் ஷேப் வரும். உங்களுக்கு வந்து பெருசாக நீங்கள் பண்ணிக்கிறீங்களா சின்னதாக பண்ணிக்கிறா உங்கள் இஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இப்படி கொஞ்சம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அப்படியே வந்து நடுவில் ஒரு ஒரு ஹோல்ஸ் போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா நம்ம இப்போ இது பண்ணிவிட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு வடை மாதிரி தட்டி வச்சுட்டோம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தட்டி வச்சுன்னா நான் உங்களுக்கு என்ன ஒன்று நான் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து கையில் ஒட்டுறதா இருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை மட்டும் நீங்கள் தடவிட்டீங்கன்னா அது கரெக்டாக வந்துடும். இப்போ இன்னொன்று நான் இது காட்டுறேன் நான். அதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணி நம்ம எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போடுறதுக்கு வாட்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் எடுத்து எடுத்து போடுறதுக்குள்ளே ஒன்று கருகிடும், ஒன்று அப்போ தான் போடுவோம் அப்போ தான் போடுவோம், அது செட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் உருண்டையை உருட்டிக்கிங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உருண்டையை உருட்டிட்டு ஒரு அமுக்கு ஒரு ஒரு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே ஒரு சின்னதாக ஒரு உருண்டை அப்படியே கையினால் அப்படியே ஒரு ஹோல்ஸ் போட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ஒரு ஹோல்ஸ் போட்டுருங்க.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரு தட்டில் போட்டு வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஒரு தட்டில் போட்டு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா எண்ணெய் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்களா, எண்ணெய் கொஞ்சம் தொட்டுக்குங்க. எண்ணெய் தொட்டு விறுவிறுன்னு நம்ம எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ பாருங்கள், நம்ம இதே மாதிரி நம்ம சுட்டு ரெடியாக வச்சுக்கிட்டோம். நம்ம இதே மாதிரி ஒரு தட்டில் போட்டு ரெடியாக வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் இது வானலில் எண்ணெய் வச்சு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றா நம்ம போடுறதுக்குள்ளே ஒன்று தீஞ்சிரும், ஒன்று க இது வெந்துடும், ஒன்று வேகாது இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். இதை இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நான் போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா இப்போ நம்ம வந்து வா இப்போ வானலில் போயிட்டு இது எண்ணெய் ஊற்றி நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வானலில் வந்து எண்ணெயை காய வச்சுட்டு இருக்கோம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கையை வச்சு பார்த்தாவே நல்லா பயங்கர சூடாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு வடையாக நம்ம வந்து இந்த பாருங்க, ஒரு ஒரு வடையை எடுத்து நம்ம போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மெதுவாக போடுங்க. இதே மாதிரி இந்த பாருங்க, உங்கள் வானலில் எவ்வளோ வ வடை போடுறதுக்கு ஓகே ஆகுதோ அது வரைக்கும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப போடாதீங்க, ரொம்ப போட்டால் திருப்பி போட கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு வந்து இந்த எண்ணெய் ஒரு வடை போட்டுடலாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கரெக்டாக ஒரு ஆறு ஏழு வடை கரெக்டாக போடுறது சரியாக இருக்குது. இது நம்ம நல்லா கொஞ்சம் வேகட்டும். வேகட்டோன்னே உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, நம்ம நல்லா திருப்பி திருப்பி விட்டுருக்கீங்க. நீங்கள் இடையில இடையில அப்படியே திருப்பி திருப்பி விடுங்க. இப்போ நம்ம வந்து எடுக்கிற பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இது பாருங்க, வடை சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. தீயை வந்து நல்லா ஸ்லோ பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆல்ரெடி வெந்த மாவு தான் இது. அதனால வந்து தீயை நீ கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா அந்த இது அந்த ஸ்லோலேயே அது வெந்துடும். ஆல்ரெடி வெந்த மாவு தான். நீங்கள் ஃபுல்லாக ஹை ஃப்ளேமில் வச்சீங்கன்னா எண்ணெய் ரொம்ப நிறைய குடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது பாருங்க, செம பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருந்தால் அருமையான வந்து மாவுல செஞ்சு வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டு ஒன்று ஒன்றா போட்டுட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். நான் வீடியோ லாஸ்ட்டில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, செம்ம சூப்பராக பாருங்க, வடை ரெடி பண்ணி உங்கள் முன்னாடி வந்து அருமையான வந்து நம்ம ஒரு தேங்காய் சட்னியோட அந்த மாலை நேரத்தில் நல்லா மொட்டை மாடியில் போய் குழந்தைங்களோட நீங்களும் செஞ்சு இதை சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இதை செஞ்சுருக்கேன். அருமையாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம எவ்வளவோ வடை வந்து நம்ம ரவையில் செஞ்சு சாப்பிட்ருக்கோம், நம்ம உளுத்த வடையில் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். நம்ம வந்து ஒரு பண்டிகையான நம்ம உளுத்த வடை தான் அதிகமாக செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இப்போ வரப்போகிற வந்து த இது தமிழ் வருடப்பிறப்பு வருது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து மாவு இருக்கிற வடையை நீங்கள் உளுந்து போட்டு ஆட்டி அதை நம்ம செய்கிற வடையை விட மாவு நம்ம வீட்டில் இருந்தால் இட்லி மாவு தான் ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம வெங்காயமும் அந்த தேவையான நம்ம பொருள் வந்து பச்சை மிளகாய், இது கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் அரிஞ்சு போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அதே உங்களுக்கு என்ன வேலை, அந்த கடாயில் வந்து நம்ம வந்து வானலில் வந்து கொஞ்சம் ஒரு வாட்டி கொஞ்சம் வந்து அந்த மாவு வந்து கட்டியாக்கணும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தோசை மாவு பக்குவத்தில் வந்துச்சுன்னா தான் அது கொஞ்சம் கஷ்டம். அதே நீங்கள் இட்லி மாவு பக்குவத்தில் வந்துச்சுன்னா அப்படியே சீக்கிரமாக அது வந்து கட்டி ஆகிடும், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்படியே நம்ம எண்ணெயை தொட்டு அப்படியே வடையை போட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து இந்த வாட்டி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. எப்போ பார்த்தா நம்ம உளுந்து போட்டு தானே வடை செய்கிறோம். இந்த இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து மாவில் வந்து நம்ம வந்து அரிசி மாவில் வச்சு செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ இப்போ நான் வந்து நல்ல காம்பினேஷன் வந்து அருமையாக நான் வந்து ஒரு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இதை விட காம்பினேஷன் வேறு எதுவுமே இல்லை. ஒரு நான் ஒரு நாலு தட் தட்டில் வந்து ஒரு நாலு வடையை வச்சிங்களா, ஒரு கப் காஃபி எடுத்துகிட்டு போய் மேலே குடிச்சிங்களா, அதோட நல்ல வேடிக்கை பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட நம்ம சாப்பிட்றது அவ்வளோ செமையாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலியோடு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், உங்கள் முன்னாடி வந்து அது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அந்த வடைன்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி வந்து நான் சாப்பிட்ற இது காட்டுறேன் நான். நீங்கள் பாருங்கள். இப்போ இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள் எவ்வளோ அருமையாக நல்லா கிறிஸ்பியாக பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். அது அந்த இது கொத்தமல்லி, அந்த வெங்காயம், அந்த மாதிரி பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ ப்ரௌனிஷாக நல்லா சூப்பராக அதை பார்க்குறதுக்கு. நான் ஒரு வடையோடு நான் தேய்ச்சி காட்டுறேன். அதோடைய இது கிறிஸ்பினஸை பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், சவுண்டு பார்த்தீங்களா எவ்வளோ கிறிஸ்பினஸ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து உங்கள் உங்கள் முன்னாடி நான் அதை வந்து அதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சவுண்டு பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பாருங்கள், அவ்வளோ அருமையாக அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்சதை தான் நம்ம திரும்ப ஒரு வாட்டி நான் இப்பயும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நீங்கள் வந்து இது வந்து ஸ்லோ பண்ணுங்கள். அதாவது ஸ்டவ்வில் வந்து நம்ம வைக்கும் போது ஸ்லோ பண்ணுங்கள். அதிகமாக வச்சோன்னா எண்ணெய் இல்லை. இது பாருங்கள், கையில் எண்ணெயே இல்லை பாருங்கள், நீங்களே பாருங்கள், கையில் எண்ணெயே குடிக்கல. இது பாருங்கள், இது பாருங்கள், கையில் எண்ணெயே குடிக்கல பாருங்கள். எண்ணெயை நான் சொல்கிறபடி நீங்கள் அந்த பக்குவத்தோடு செய்யுங்க. ஃபுல்லு வந்து ஸ்லீமில் வைக்காதீங்க. நீங்கள் ஃபுல்லாக வச்சிங்கன்னா எண்ணெய் ரொம்ப வலிக்கும். ஏன்னா ஏற்க ஆல்ரெடி இது வெந்தது தானுங்களா, அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ அருமையாக இதை பாருங்கள், உங்கள் முன்னாடியே அந்த சட்னியோட அப்படியே செஞ்சு சாப்பிட்றதுக்கு பா ஐயோ எனக்கே வாய் ஊறுது ஃப்ரெண்ட்ஸ். நான் இது உங்கள் முன்னாடி நான் காட்டுறேன் தவிர எனக்கு இங்கே வாய் ஊறிக்கிட்டு இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு வடை எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு, எப்படி அ இது டே டேஸ்ட்டு எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஒன்று ஒன்றா நான் என்னென்ன போடுறேனோ அது அப்படியே வரும். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து நான் உங்கள்கிட்ட நான் விடைபெறது உங்களுடைய அலமேலு. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம். Okay then bye.